வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரே நாடு ஒரே மக்கள்ங்கிற திட்டத்தில் இந்தியா முழுக்கும் ஒரே மாதிரி தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது இப்போ மந்திரி சபை கூட ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்குது, கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, திமுக போன்ற கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடுகள் பூரா நிதிஷ்குமார்லேருந்து சந்திரபாபு நாயுடுலேருந்து அனைவருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் 2029 செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக உறுதியாக சொல்லிட்டாங்க மத்திய அரசு. இதுக்கு இடையில இதுக்கு உண்டான ஆதரவை பெறணும், அதுக்கு உண்டான வேலைப்பாடு இப்போ ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாங்க மத்திய சர்க்கார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, தேர்தலுக்கு வருஷம் வருஷம் குறைந்தபட்சம் 4 மாநிலம் 5 மாநிலம் தேர்தல் வருது. 60 நாளைக்கு எந்த வேலையுமே பார்க்க முடியல. அந்த 60 நாளைக்குள்ளே அவன் அவன் மாநில தக்கன செயல் திட்டத்தை பேச முடியல. பொய்ய பொய்ய சொல்கிறது, மத்திய சர்க்கார் திட்டம் 2 ஊது, மாநில சர்க்கார் திட்டம் 2 ஊது. இதை விட்டுவிட்டு பிரதமர் பிரச்சாரத்துக்கு வர வேண்டியிருக்கு, உள்துறை அமைச்சர் பிரச்சாரத்துக்கு வர வேண்டியிருக்கு. அரசாங்கம் பணமும் செலவழித்து பெரிய வேலையும் கெட்டு பல வாரம் இருக்குது. சரி, இந்த மாநிலத்தை முடிச்சிச்சுன்னா அந்த மாநிலம் உசுறு போய் டெல்லியில் உட்காந்து அடுத்த மாநிலம் 5 மாநில தேர்தல் அறிவிக்கிறேன். ஆக மொத்தத்தில் நிர்வாகம் நடத்துகிற மாதிரி தேர்தல் முறையாகவே இந்தியாவில் ஓடிக்கிட்டே இருக்குது. 51லேருந்து 67 வரைக்கும் ஒரே மாதிரி தான் தேர்தல் நடந்துச்சு. இவங்க காங்கிரஸ்காரன் பார்க்குற வேலை ஆட்சி கலைக்கிறது, எதுக்கெடுத்தாலும் கீச்சுனா கலைக்கிறது, எம்ஜிஆர் பிடிக்கலாம் கருணாநிதியை கலைக்கிறது, கருணாநிதி பிடிக்கலன்னா எம்ஜிஆரை பிடிக்கிறது, எம்ஜிஆரை கலைக்கிறது, இப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாட்டில் ஒரே மாதிரி தேர்தலில் குழப்பம் ஏற்பட்டு போச்சு. அதனாலதான் இப்போ திருப்பி இப்போ விட்டாச்சுன்னா எப்போவுமே ஒரே மாதிரி தேர்தல் நடக்காது. பார்த்துங்க, வருஷம் வருஷம் தீபாவளிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தால் தீபாவளியாக இருக்கும். 4 நாளைக்கு இருக்கா தீபாவளி வந்தால் தீபாவளியாவா இருக்கும்? எவ்வளோ சிரமம் இருக்கும், எவ்வளோ சிக்கல் இருக்கும், யாராவது வாழ முடியுமா? அதே மாதிரி தான் இப்போ நிர்வாகம் நடத்துகிறவனுக்கு வருஷம் வருஷம் 5 மாநிலம் 10 மாநிலம் தேர்தல் வர்றது இப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது காசு பூரா விரயமாகுது. இந்த 2024 மொத்த செலவே 1 லட்சம் கோடி வருதான். மொத்த செலவு கட்சிகள் செலவழிச்சது, தேர்தல் கமிஷன் செலவழிச்சது, இது மட்டும் 1 லட்சம் கோடியா? சரி, இதோடு செலவழிச்சாச்சுல, இது முடிஞ்சுச்சு. இந்த மாதம் அக்டோபர் நவம்பர்ல 4 மாதம் தேர்தல் வருதான். இப்போ இதுக்கு எவ்வளவு செலவாகிறது? அப்போ வளர்ச்சி திட்டம் பூரா நின்று போகுது. எந்த திட்டமும் பிரதமரால் போட முடியல, மாநில சர்க்கார் 2 போகுது, 60 நாள்ல பேச முடியல, தேர்தல் கமிஷன் தடை போட்டுறேன். அங்கே பிரதமருக்கா பிரச்சாரத்துக்கு வர வேண்டியிருக்கு, முதலமைச்சராக நிற்கிறவங்க பிரச்சாரத்துக்கு வர வேண்டியிருக்கு. இதுக்கு வேலையோட வேலையை இதுவே பெரிய வேலையா இருக்கு இந்த தேர்தல். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதா, தேர்தல் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பிரதமர் ஒரு சலுகை அறிவிக்க வேண்டியிருக்கு, எதிர்கட்சிக்காரர் ஒரு சலுகை, நான் இதை செய்வேன் அதை செய்வேன் பொய்யா பேச வேண்டியிருக்கு. பொய்யா பேசும்போது நாட்டுடைய வளர்ச்சியை தம்பிச்சு மூச்சு பிடிச்சாப்புல நின்று ஒரு கடைசியில பார்த்தா ஒரு டிபி நோக்கா இருக்கிற மாதிரி ஒரு மாநிலம் வந்துடும், ஒரு நாடு வந்துடும். இது சரியா வராது. அதனாலதான் என்னென்ன சொல்லணுமோ 5 வருஷத்துக்கு ஒரே பதில சொல்லிக்க. நீ இப்போ மாநிலத்தை என்ன கழுதை வாங்கி தரேன், குதிரை வாங்கி தரேன், ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன், பூனை வாங்கி தரேன், நாக்குட்டி வாங்கி தரேன், எதை வாங்கி தரேன் வாங்கி கொடுத்துக்க. நான் சொல்லி கேட்டுக்க, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்தியாவில் எல்லாரும் வேஷம் கட்டணும். அதுக்குள்ளே எவனும் வேஷம் கட்டவே கட்டவே முடியாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தலுங்கிறது அதிகபட்சம் 10,000 கோடி 15,000 கோடி தான் செலவாகும். நிர்வாகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். யாரு விரும்புகிறேன் விரும்பலை அவர் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அதாவது எப்படின்னா வாஜ்பாய் காலம்னு நினைக்கிறேன், நான் சரியான ஞாபகம் இல்லை. அப்போ என்ன சொன்னார்னா, வருஷ வருஷம் பட்ஜெட்ல துண்டு விழுகுது, இந்த துண்டு விழுகாத நம்ம எப்படி பண்றதுன்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்ப 2000 டிஸ்கஸ் பண்ணாங்க. துண்டு விழுகுதுல இப்ப 25 லட்சம் கோடி திட்டம் போடுறோம், புது காரு 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கார் விற்பனை ஆகுது, அதுல இவ்வளவு டாக்ஸி வருது, இப்படி வருவது. ஒரு 1.5 லட்சம் கோடி எதையோ ஒண்ணுல வரி வசூல் வரல. காரு மந்தமாயிருது, ஆட்டோ மந்தமாயிருது, டூ வீலர் மந்தமாக ஓடுது, ஏதோ ஒன்று பருவமழை பெய்யாத விவசாய உற்பத்தி குறைஞ்சு போகுது, விவசாய சார்ந்த பொருள்கள் விற்க முடியல, வாங்க முடியல, ஏதோ ஒரு காரணத்தால் 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி துண்டு விழுது. அந்த துண்டு விழுந்தா பல திட்டங்கள் அப்படியே நின்று போகுது. போட்டு வச்சிருப்பேன் 25 லட்சம் கோடி, அந்த திட்டங்கள் நின்று போகுது. அந்த திட்டங்கள் கடைசி வரைக்கும் எடுக்கவே முடியாமல் போய்கிட்டு திருப்பி திருப்பி 3 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி துண்டு விழுது போயிட்டே இருப்பா. இது நிறைவேற்ற முடியாமையே போயிருக்கு. அப்போ இருந்து என்ன இதுக்கு என்ன வழி அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ அதுக்கு என்ன சொன்னார்னா வாஜ்பாயி, கரண்ட் புல்லு கட்டியல்ல, கரண்ட் புல்லு கட்ட போகும்போதே வீட்டு வரியும் கட்டிடுது. வீட்டு வரி உங்ககிட்ட என்னென்ன வரி இருக்கோ, கரண்ட் புல் 2 மாதத்துக்கு இறக்கா கட்டுற, வீட்டு வரி வருஷத்துக்கு 2 தடவை கட்டுற, இதை ஈவு பண்ணி அப்பைக்கப்ப பிடிச்சிக்கிட்டே வா. அப்ப வீட்டு வரி ரசீதே வீட்டு வரி பாக்கியே யாருக்குமே இருக்காது. எல்லாரும் வந்துகிட்டே இருக்கும், வரவாகிக்கிட்டே இருக்கும். அப்போ வரவாகிட்டு இருக்கும்போது அரசாங்கத்துக்கு இவ்வளவுதே வருவாய் வருது அப்படின்னு ஒரு யூகம் பண்ணி போடலாம். ஏன்னா வீட்டு வரியும் போடவே மாட்டேன், என்னைக்கு போடுறானோ, இவன் என்னைக்கு அடிபுடி சண்டை போடுறது, என்னைக்கு வெட்டுக்குத்து நடக்கிறது, இவன் வீட்டு வரி ரசீது போடுறது, இது நடக்கிற வேலையா? இன்னும் வீட்டு வரி ரசீதுல ரொம்ப ரேராக தான் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரல. 100க்கு 15 பேர் 20 பேர் வீட்டு வரி ரசீது போடுறாங்க. 80% பேர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போட போற. அப்ப என்னைக்கோ ஒரு நாளைக்கு வருமானம் வர்றதுக்காக இன்னைக்கு திட்டம் போட்டா அந்த திட்டம் பாழாகி போகுதுல. அப்ப அது மாதிரி இதே மாதிரி இந்தியாவில் பொதுவாக இதுதான் வருமானம், இதே திட்டம், நாளைக்கு கூடுனாலும் குறைஞ்சாலும் இந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு உருவாக்கணும். இப்படிலாம் பல சீர்திருத்தங்கள்லாம் நாடை பண்ணணுமையா. அதன் அடிப்படையில் ஒரே நாடு ஒரே திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இப்ப ரொம்ப தீவிரப்படுத்திட்டாங்க. இப்போ உடனே முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இதுக்கு எதிர்க்கிறேன், ஒத்துக்கிற மாட்டேன், இது மாநில உரிமையை பறிக்கிறது. என்ன மாநில உரிமையை பறிக்கிறது? 61ல பறிக்கக்கானா 67 அண்ணாதுரை இருந்தார்ல, என்ன மாநில உரிமையை பறிச்சிச்சு? 51ல இருந்து இல்ல, என்ன உரிமை பறிச்சிச்சு மாநில உரிமையா? அப்பா என்ன உரிமை பறிச்சு அதை சொல்லு. எல்லாத்துக்கும் ஒரே நாடு ஒரே நாள்ல தேர்தல். இதை சொல்றதுக்கு என்ன இது, அது பறிக்குது இது பறிக்குது, ஏற்கனவே இருந்ததானையா, இருந்ததே இப்ப கொண்டு வர்றாங்க. இப்ப புதுசா ஒண்ணு கொண்டு வர்றாங்க. எதை எடுத்தாலும் முட்டுக்கட்டையா, எதை எடுத்தாலும் எதிர்ப்பா, எதை எடுத்தாலும் குதர்க்கமா? இதுக்கு என்ன உடனே ஆச்சாக்கம் பூச்சாக்கம் மாநிலத்தினுடைய தனி மரியாதை குறைஞ்சு போகும். என்ன மரியாதை குறைஞ்சு? ஏற்கனவே இருந்துச்சு, அப்ப என்ன பண்ணியா? முற்றுநீளா போய் அண்ணாதுரை காலத்துல இருந்துச்சுல, அப்ப என்ன பண்ணியா? இப்ப என்ன பண்ணிட்டா, நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஸ்டாலின் சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒத்துக்கிற மாட்டீங்கிறது ரைட்டு வச்சுக்கிருவோம். காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் எல்லாம் உங்களை எதுக்குறதுக்கு என்ன காரணம் இருக்குமோ விளக்கத்துக்கு சொல்லுங்க. ஏன் உங்களை எதுக்குறாங்க? எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்ப வைக்கிறாங்க உங்களை? காரணம் என்ன? நான் சொல்றேன், நீங்க பாரதிய ஜனதாவோட சேர்ந்துட்டீங்கன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. உங்களுடைய நடவடிக்கை சமீப காலத்துல அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. பாரதிய ஜனதாவோட போயிட்டிய, அப்ப இவங்க நமக்கு சரியா திமுக இனிமே சரியா வராது அப்படிங்கிறக்காக உங்களை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சொல்லுதா, ஒரே நாள் ஒரே தேர்தல் நீங்க எப்படி எதிர்த்து ஓட்டு போடுவீங்க? நான் கேட்கிறேன், ஒரே நாள் ஒரு தேர்தல் நீங்க எப்படி எதிர்த்து ஓட்டு போடுவீங்க? கருணாநிதி என்ன பண்ணாரு, பொடா சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
புடா சட்டம் கொண்டு வந்தவொடனே நான் ஒத்துக்கிறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரை காலையில எந்திரிச்சு கட்டுரை ஒரு 1.5 முழ பக்கத்துல எழுதுறது கருணாநிதி. எல்லா பக்கத்துலையும் தினமலர்ல ஒன்று எழுதுறது, தினத்தந்தியில ஒன்று எழுதுறது, தினகரன்ல எழுதுறது, தீக்கதிரில ஒன்று எழுதுறது, அள்ளி விடுறது. நான் ஒத்துக்கிற மாட்டேன், ஆச்சாக்கு பூச்சாக்கும் ஏழை மாணவன் ஏழை ஏழைகள் பாதிக்கப்படுகிறேன், பண்ணருவா கொண்டு போனா போடா சட்டம் ஆயிரும், அருவா கொண்டு போனா போடா சட்டம் ஆயிரும், சுத்தியல் கொண்டு போனா போடா சட்டம் ஆயிரும், இதை ஒத்துக்கிறே மாட்டேன், இஸ்லாமியரை என் உயிர் நான் ஒத்துக்கிறேன். சும்மா அள்ளி விட்ட இடத்துல நாட்டில் கூட என் தலையை ஒத்துக்கிறேன், கூட்டணியில இருந்தாலும் பாத்தியா ஒத்துக்கிற மாட்டேங்கிறேன், ஆச்சாக்கு பூச்சாக்குன்ட்டார். கடைசியில பார்த்தா ஓட்டு எடுப்பு வந்துருச்சியா போடா சட்டத்துக்கு பாராளுமன்றத்தை. ஒண்ணுமே சொல்ல ஒரு மாதமா கட்டுரை எழுதுனது எங்கே போச்சுன்னு தெரியல. முத ஓட்டா கருணாநிதி ஓட்டுத்தையா இருந்துச்சு. 16 MP Karunanidhi ஓட்டுத்தையா முத ஓட்டு போட்டாங்க. அது மாதிரி இப்ப வெளியில நீங்க ஏத்துக்கிட்டு திருப்பி போய் ஒரே நாடு ஒரே சட்டத்துக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னு என்ன உறுதி நான் கேட்கிறேன். ஒரு உறுதி வேணும்ல. ஏன்னா நீ முன்னுதாரணம் மோசமான முன்னுதாரணமா இருக்கு, நீங்க முன்னாடி நடந்து வர்ற விஷயம் மோசமா இருக்கு. அதனால நான் என்ன சந்தேகப்படுறேன்னா, கலைஞர் மாதிரியே நீங்களும் வெட்டி வீராப்பு பத்திரிகையில பேசிவிட்டு உள்ள போய் 16 ஓட்டு 21 ஓட்டை போட்டுட்டு வந்து ராஜ்யசபால உங்கள்கிட்ட எம்பியை பூரா அங்கே பிஜேபிக்கு குத்த சொல்லிட்டு இவன் என்னடா பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க செயல்பட போறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஏன் உங்களை எதுக்குறாங்க அது சொல்லுங்க. உங்களை நம்பலையா? அவங்க உங்களை நம்பலையாப்பா? அப்புறம் என்ன நீங்க இங்கிட்டு போயிட்டீங்க, உங்களை நம்பி நீ பேசணும் இல்ல, நம்ம வேலையை நம்ம தனியா பார்க்கணும் அப்படிங்கிற முடிவுல அவங்க போயிட்டாங்க. அதனால நாடகம் நடிக்க வேணாம். ஒரே நாள் ஒரே திட்டத்தை நான் ஆதரிக்கிறேன், எனக்கு காங்கிரஸ் வேணாம், கம்யூனிஸ்ட் வேணாம், விடுதலை சிறுத்தை வேணாம், ஒரு நாள் தெரிஞ்சதை போய் பார்த்துக்க, வெளியில போங்க பாரு, தள்ளி விடப்பா, என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, 4 பேர் சேர்ந்து என்ன பண்ண போய் எவ்வளவு ஓட்டு போட தாவிக்கிட்டு இருக்கேன், இப்ப தேர்தலா வருது தாவிக்கிட்டு இருக்கேன், அதனால எல்லாத்தையும் வேட்டி விடியா.